சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கல்லாத எளியோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கடலாறு படை வீடும் நிலையான ஜோதி உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலாம் சுவையான அமுதேசன் தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வினில் இணையில்லா நின் திரு புகழினை நான் பாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அன்பும் அறநெறியும் அகமும் புறமும் நாட, அரகர சிவசுதமால் மருகாவென அனுதினம் ஒரு தரமாகினும் உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதேசன் தமிழாலே. உன்னை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா.